வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே அசாதாரணமான ஒரு நிகழ்வை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நிச்சயமா.
ஒரு மாவட்ட நீதிபதி அவர் பணியில இருக்கிற ஒரு டிஎஸ்பியை கைது செய்ய சொல்லி உத்தரவு போடுறாரு.
ஆனா சில மணி நேரத்திலேயே.
ஆமா, அதுக்குள்ள உயர்நீதிமன்றம் தலையிட்டு அந்த உத்தரவே ரத்து செஞ்சு டிஎஸ்பியை விடுவிக்கிறாங்க. இது அதிகார வரம்புகள் இருக்கு இல்லையா? அதாவது யாருக்கு என்ன பவர், எங்க வரைக்கும் உங்க அதிகாரம் செல்லுபடியாகும் அப்படிங்கிற அந்த எல்லைகள், அது மீறப்படும் போது இல்ல மீறப்பட்டதா நினைக்கப்படும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணம்.
கரெக்ட். இது சட்ட அமலாக்கத்துறைக்கும் நீதித்துறைக்கும் இடையில இருக்கிற அந்த அதிகார சமநிலை பத்தின ஒரு சிக்கலான விவாதத்தையே இது கிளப்பியிருக்கு.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த செய்தி ஆதாரங்களை வச்சு இதுல என்ன நடந்தது, இதுக்கு பின்னாடி என்ன, முக்கியமா இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்னன்னு பார்க்கலாம். அதுதானே நம்ம நோக்கம்.
நிச்சயமா. இதுல இருக்கிற சட்ட நுணுக்கங்கள் என்ன, நடைமுறையில என்ன தாக்கம் ஏற்பட்டுச்சு, அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நீதிபதியா இருந்தாலும் சரி, ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தாலும் சரி, அவங்க அதிகார வரம்பு மீறினா என்ன ஆகுங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு வருவோம். காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை நீதிபதி திரு PU செம்மல் அவர்கள் அங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கு டிஎஸ்பி திரு சங்கர் கணேஷ் அவரை சிறையில அடைக்க உத்தரவு போட்டாரு.
இதுதான் பெரிய நியூஸ் ஆச்சு. எதுக்காக இந்த திடீர் உத்தரவு?
காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வன்கொடுமை தடுப்புச் சட்ட வழக்குல அதுல குற்றம் சாட்டப்பட்ட சிலரை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள, அதாவது அன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்குள்ள கைது செய்யல அப்படிங்கிறது தான். டிஎஸ்பி கைது செய்ய தவறிட்டார்னு நீதிபதி நினைச்சிருக்கார்.
ஓஹோ, இந்த உத்தரவுக்கு பின்னால என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விரிவா பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பக்கத்துல பூசிவாக்கம்னு ஒரு ஊர். அங்க சிவான்னு ஒருத்தர் பேக்கரி நடத்துறாரு. அதே ஊரை சேர்ந்த முருகன் அப்படிங்கிறவரு கடைக்கு வந்தப்போ ரெண்டு பேருக்கும் ஏதோ தகராறு.
சரி.
அது கை கலப்பா மாறிடுச்சு. அப்போ அந்த பேக்கரி உரிமையாளர் சிவாவோட மருமகன் லோகேஷ் அப்புறம் அங்க வேலை செய்யறவங்க சேர்ந்து முருகனை தாக்கிட்டாங்கன்னு ஒரு புகார். இந்த லோகேஷ் kanchipuram court ல போலீஸா இருக்கிறான்னு ஒரு தகவல் இருக்கு.
அப்போ ரெண்டு பக்கமும் புகார் கொடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா, ரெண்டு பேருமே வாலாஜாபாத் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. முருகனோட புகார வச்சு சிவா, லோகேஷ் உட்பட 5 பேர் மேல வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழே கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது sc/ST act. அதே மாதிரி சிவா கொடுத்த புகார வச்சு முருகன் மேலையும் கேஸ் பதிவாகியிருக்கு.
ஆனா இங்கதானே அந்த சிக்கலே வருது. முருகன் தரப்பு புகாரை வச்சு கேஸ் போட்டு ஒரு மாசமாகியும் அந்த 5 பேரையும் கைது பண்ணல.
கரெக்ட். அதுதான் முக்கியமான பாயிண்ட். அந்த தாமதத்தை பத்தி தான் முருகன் தரப்புல காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துல போய் முறையிட்டு இருக்காங்க.
ஓஹோ, அதுக்கப்புறம் தான் நீதிபதி செம்மல் அவர்கள் இந்த கேஸ தானாவே முன் வந்து விசாரிச்சிருக்காரு. அப்படிதானே? அதானே சுவமோட்டோன்னு சொல்றது?
ஆமா, செய்திகள் அப்படிதான் சொல்லுது. யாரும் தனியா மனு போடாம கோர்ட்டே இந்த விஷயத்த கையில எடுத்திருக்கு. விசாரிக்கும் போது டிஎஸ்பி சங்கர் கணேஷ் வேணும்னே நடவடிக்கை எடுக்காம இருக்காரு, அலட்சியமா இருக்காருன்னு நீதிபதி ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு போல.
சரி.
அதனால அவரை கோர்ட்டுக்கு வர சொல்லி கண்டிச்சதோட இல்லாம ரொம்ப கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு. அன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்குள்ள அந்த 5 பேரையும் அரெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா டிஎஸ்பியை ஜெயில போடுவேன்னு சொல்லியிருக்காரு.
இது ரொம்பவே அசாதாரணமான எச்சரிக்கை.
ஆமா, 5 மணி ஆச்சு. கைது நடவடிக்கை எதுவும் இல்ல. உடனே கோர்ட்ல யூனிஃபார்ம்ல நின்னுவிட்டு இருந்த டிஎஸ்பி சங்கர் கணேஷ காஞ்சிபுரம் கிளை சிறையில அடைக்க நீதிபதி செம்மல் உத்தரவு போட்டார்.
என்ன சொல்றீங்க? கோர்ட்ல இருந்தவரையா?
ஆமா, கோர்ட் ஸ்டாஃப் மூலமா நீதிபதியோட கார்லயே அவரை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போகவும் ஏற்பாடு நடந்திருக்கு. இது மாதிரி நடக்குமான்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம் இது.
கண்டிப்பா இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் போலீஸ் வட்டாரத்துல, கோர்ட் வளாகத்துல எல்லாம்.
பயங்கர பரபரப்பு. டிஎஸ்பியை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறத தடுக்கணும்னு மத்த ஸ்டேஷன்ல இருந்தெல்லாம் போலீஸ் வந்து அந்த கிளைச்சிறை பக்கத்துல குவிஞ்சிட்டாங்கன்னு நியூஸ் வந்துச்சு. ஒரு மாதிரி டென்ஷனான நிலைமை.
அப்புறம்
அப்புறம் டிஎஸ்பிய மெடிக்கல் செக்கப்காக காஞ்சிபுரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும் இல்லையா? ஒரு பக்கம் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மாதிரி முக்கியமான கேஸ்ல உடனடி நடவடிக்கை தேவை.
ஆமா,
இன்னொரு பக்கம் கைது செய்யறதுக்கு போலீஸ்க்கு சில நடைமுறைகள், விசாரணைக்கு நேரம் தேவைப்படலாம்.
நிச்சயமா. அந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் தேவை. இங்க அந்த பேலன்ஸ் எங்கேயும் மிஸ் ஆயிருக்குன்னு தோணுது. அதனாலதான் இந்த மோதல் நிலைமை வந்திருக்கு.
சரி, இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் இது எப்படி உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு?
இது நடந்த உடனேயே அரசு தரப்பும் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் தரப்பும் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுனாங்க. அவசர வழக்கா நீதிபதி என் சதீஷ்குமார் முன்னாடி கொண்டு வந்தாங்க.
அங்க என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது? அது முக்கியமாச்சே.
ரொம்ப முக்கியம். அரசு தரப்புல ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் KT Mugilan என்ன சொன்னாருன்னா, இது அந்த பூசிவாக்கத்துல நடந்த ஒரு பர்சனல் சண்டை, முன்விரோதம் இருக்கு.
ஓஹோ.
முக்கியமா இந்த மாவட்ட நீதிபதி செம்மலுக்கு எதிரா டிஎஸ்பி சங்கர் கணேஷ் ஏற்கனவே ஒரு புகார் மனுவை அவரோட மேலதிகாரிகளுக்கு அனுப்பியிருக்காரு. அந்த கோபத்துல பழி வாங்குற நோக்கத்தோட தான் நீதிபதி இந்த கைது உத்தரவை போட்டிருக்காருன்னு வாதிட்டாரு.
பழிவாங்கும் நோக்கமா?
ஆமா, இது நேரடியா வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இது சட்டவிரோதம், நீதிபதி தன்னோட அதிகார வரம்ப தாண்டிட்டாருன்னு ரொம்ப அழுத்தமா சொன்னாங்க. குற்றம் சாட்டப்பட்ட லோகேஷ் தரப்பு வக்கீலும் சில வாதங்களை முன் வச்சாங்க.
இதை கேட்டு உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னார்?
நீதிபதி சதீஷ்குமார் இது ஒரு அசாதாரணமான சம்பவம், இதை சும்மா விட முடியாதுன்னு சொன்னாரு. வழக்கின் தீவிரத்தை புரிஞ்சுகிட்டு உடனடியா விசாரிக்கிறேன்னு சொன்னாரு.
அப்போ உயர்நீதிமன்றத்தோட உத்தரவு எப்படி இருந்தது?
ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் உயர்நீதிமன்றம் ரொம்ப தெளிவா அதிரடியா ஒரு உத்தரவு போட்டாங்க. மாவட்ட நீதிபதி செம்மர் போட்ட அந்த கைது உத்தரவை ரத்து செஞ்சாங்க.
ரத்து பண்ணிட்டாங்களா?
ஆமா, டிஎஸ்பி சங்கர் கணேஷ உடனடியா விடுதலை பண்ண சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அவர் மேல இருந்த அந்த வழக்கு விசாரணைக்கும் இடைக்கால தடை விதிச்சாங்க.
அப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்ல வருது?
மாவட்ட நீதிபதி செஞ்சது தப்புன்னு சொல்லுதா?
அதான் அதோட அர்த்தம். மாவட்ட நீதிபதி சட்டத்துக்கு புறம்பா தனக்கு கொடுத்திருக்கிற அதிகார வரம்ப மீறி செயல்பட்டிருக்காருன்னு உயர்நீதிமன்றம் கருதியிருக்கு. இத நம்ம கொஞ்சம் பெருசா பார்த்தா, நம்ம நீதித்துறைக்குள்ளேயே ஒரு தவறு நடந்தா அது சரி செய்யறதுக்கும் ஒரு மெக்கானிசம் இருக்குங்கிறத காட்டுது.
ஆமா, அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் மாதிரி இல்லையா?
கரெக்ட். கீழ் நீதிமன்றத்தோட உத்தரவை மேல் நீதிமன்றம் மறுவாய்வு செஞ்சு திருத்தி இருக்கு. இது அமைப்பு சரியா இயங்குதுன்னு காட்டுது.
அப்போ இந்த மொத்த சம்பவத்துல இருந்தும் நாம என்ன கத்துக்கலாம்? இது வெறும் டிஎஸ்பி நீதிபதி பிரச்சனை இல்லையே.
அது ரொம்ப தெளிவா வரையறுக்கப்பட்டிருக்கு.
யார் என்ன செய்யணும், எது வரைக்கும் அவங்க அதிகாரம்னு.
ஆமா, புலன் விசாரணை, கைது நடவடிக்கை, இதுக்கெல்லாம் போலீஸ்க்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அதே மாதிரி நீதிபதிகள் அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தும் போது அவங்களுக்கும் சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. இந்த கேஸ்ல மாவட்ட நீதிபதி அந்த லிமிட்டை தாண்டி ஒரு போலீஸ் ஆபீசரோட வேலையில நேரடியா தலையிட்டு அவரையே கைது செய்ய சொன்னது தப்புன்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
சரி, இது அதிகார வரம்பு மீறல் பத்தின பாடம். ஆனா அதே நேரம் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்குல ஒரு மாசமா கைது இல்லைங்கிறதையும் சும்மா விட்டுற முடியாதே.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதான் அந்த நாணயத்தோட மறுபக்கம். SC/ST act மாதிரி முக்கியமான சட்டங்கள்ல கேஸ் போட்டா அதுல தாமதம் இல்லாம ரொம்ப கவனமா நடவடிக்கை எடுக்கணுங்கிற அவசியத்தையும் இது காட்டுது.
ஒருவேளை டிஎஸ்பி சைடுல அலட்சியம் இருந்திருக்கலாமோ?
அது தனியா விசாரிக்க வேண்டிய விஷயம். ஒருவேளை அலட்சியம் இருந்தாலும் அது சரி செய்ய மாவட்ட நீதிபதி கையாண்ட வழிமுறை சரியில்லை, அது அதிகார வரம்பு மீறின செயல்ங்கிறது தான் உயர்நீதிமன்றத்தோட பார்வை. இங்கதான் அந்த கேள்வி வருது.
என்ன கேள்வி?
ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சீக்கிரம் நீதி கிடைக்கணும், அது ரொம்ப முக்கியம். மறுபக்கம் சட்டம், நடைமுறை, அதிகார வரம்பு இதெல்லாம் இருக்கு. இது ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றது? இதுதான் பெரிய சவால்.
இது நம்மள மாதிரி, அதாவது நம்ம கேக்குறவங்களுக்கு ஏன் முக்கியம்? ஏதோ காஞ்சிபுரத்துல நடந்த ஒரு சம்பவம் தானே நினைக்கலாமா?
அப்படி நினைக்கவே கூடாது. இது நம்ம சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு காட்டுது. நீதித்துறை, காவல்துறை உறவு எப்படி இருக்கு, அதுல என்ன சிக்கல்கள் வருதுன்னு புரிய வைக்குது. முக்கியமா என்னன்னா, அதிகாரத்துல இருக்கிறவங்க, அவங்க ஜட்ஜா இருந்தாலும் சரி, பெரிய போலீஸ் ஆபீசரா இருந்தாலும் சரி, அவங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான்.
சொல்லுங்க.
அவங்க செய்யறத கேள்வி கேட்க முடியாதுன்னு இல்ல, கேட்டா அதை சரி செய்யறதுக்கும் மேல அமைப்புகள் இருக்குன்னு இது காட்டுது. இது ஒரு விதத்துல சிஸ்டம் மேல நம்பிக்கை தருது.
அப்போ சட்டத்தின் ஆட்சிங்கிறது வெறும் பேச்சுக்கு இல்ல, நடைமுறையில இருக்குன்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க. ரூல் ஆஃப் லாங்கிற கான்செப்டோட முக்கியத்துவத்தை இது நல்லா காட்டுது. சட்டம்தான் பெருசு. எந்த தனிநபரோட விருப்பமோ கோபமோ அதிகாரமோ சட்டத்தை விட பெருசு இல்ல.
அந்த பழிவாங்கும் நோக்கத்துக்காக உத்தரவு போட்டாங்கன்னு சொன்னாங்களே.
ஆமா, அந்த குற்றச்சாட்டையும் உயர்நீதிமன்றம் கேட்டுச்சு. அதுவே காட்டுது இல்லையா, அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக எப்படி வேணாலும் அதை பயன்படுத்த முடியாது. நீதிபதியா இருந்தாலும் போலீஸா இருந்தாலும் தங்களோட அதிகார வரம்பு மீறினா பதில் சொல்லணும். உயர்நீதிமன்றத்தோட தலையீடா அதை உறுதி செஞ்சிருக்கு.
அப்போ அந்த நிகழ்வு கடைசியா நம்ம மனசுல என்ன விதையான சிந்தனையை விட்டுட்டு போகுது?
இந்த சம்பவம் கோர்ட்டு உத்தரவுகளுக்கும் அத களத்துல செயல்படுத்துற போலீஸோட நடைமுறை சிக்கல்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோட்டையும் சில சமயம் வர்ற இழுபறியும் நல்லா காட்டுது. இந்த குறிப்பிட்ட கேஸ்ல உயர்நீதிமன்றம் தலையிட்டு அதிகார வரம்பு மீறல் அப்படிங்கிற பாயிண்ட்ல ஒரு உடனடி தீர்வு கொடுத்துட்டாங்க. டிஎஸ்பி விடுதலை, மாவட்ட நீதிபதி உத்தரவு ரத்து.
சரி.
ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மாதிரி முக்கியமான வழக்குகள்ல தேவையில்லாத தாமதத்தை தவிர்க்கிறதுக்கும், அதே நேரம் புலனாய்வு அதிகாரிங்க, நீதிபதிங்க எல்லாரும் அவங்கவங்க அதிகார வரம்புக்குள்ள சட்டப்படி நடக்கிறத உறுதி செய்யறதுக்கும் நம்ம கிட்ட இன்னும் தெளிவான வலுவான வழிமுறைகள் தேவையா?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா, இது மாதிரி நேரடி மோதல்களை தவிர்த்து சட்டத்தோட மாண்பையும் காத்து அதே நேரம் நீதிய சீக்கிரமாவும் சரியாவும் நிலைநாட்டுறதுக்கு நம்ம சிஸ்டத்துல இன்னும் என்ன மாற்றங்கள் தேவைப்படலாம்? இது நீங்களும் நானும் நம்ம அமைப்போட செயல்பாடு பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.